ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று புதன்கிழமையுடன் கூடிய ashtami புதாஷ்டமி விசேஷமானது. அமாவாஸ்யாத்து சோமேன சப்தமி பானுனா சக சதுர்த்தி பூமி புத்திரேன சோம புத்திரேன சாஷ்டமி சதஸ்ரஸ்திதயஸ்த்வேதா சூரிய கிரகண சந்நிபாகா. புதன்கிழமையும் அஷ்டமி திதியும் ஒன்று சேரும் நாள் புதாஷ்டமி புண்ணிய காலம் சூரிய கிரகண நாளுக்கு துல்லியமானதுன்னு சொல்லப்படுறது. இந்த நாளில் செய்யும் ஸ்நானம், பூஜை, தானம், பாராயணம் இதெல்லாம் சாதாரண நாட்களில் செய்வதை விட சுமார் ஆயிரம் மடங்கு அதிக புண்ணியத்தை தரக்கூடியவை. பொதுவாக அஷ்டமி தினமானது காளி, துர்க்கை, பைரவர், சப்த கன்னியர் போன்ற தெய்வங்களுக்குரிய வழிபாட்டு தினமாக அமைப்பெறும். அந்த வகையில் இந்த புதாஷ்டமி சப்த மாதர்களை வழிபடுவதற்குரிய சிறப்பான விரத தினமாக நமது பெரியோர்களால் சொல்லப்பட்டுள்ளது. இந்த நன்னாளில் நாம் விரத கதையை தெரிந்து கொண்டு இன்று அவசியம் அனைவரும் சொல்ல வேண்டிய தேவி மகாத்மியத்தில் அனைத்து சக்திகளையும் போற்றி சொல்லும் ஸ்ரீ நாராயண ஸ்துதி பாராயணம் செய்யலாம். மேலும் அஷ்டமியில் செல்வம் கொழிக்க செய்யும் ஸ்வர்ணாகர்ஷண பைரவாஷ்டகம் பாராயணம் செய்யலாம். இன்று பசுவை வழிபட வேண்டிய விசேஷ திருநாளான கோபாஷ்டமி எனும் கோஷ்டாஷ்டமி, கார்த்திகேயாஷ்டமி சுக்லா ஞேய கோபாஷ்டமி புதைஹி தத்ர குறியாத் கவாம் பூஜா கோக்ராசம் கோபிரதட்சிணம் என்பதாக சொல்லப்பட்டுள்ளது. அதாவது கார்த்திகை மாத சுக்லபக்ஷ அஷ்டமி திதிக்கு கோபாஷ்டமி அல்லது கோஷ்டாஷ்டமி என்று பெயர். இந்த நாளில் கன்றுக்குட்டியுடன் கூடிய பசுமாட்டை பூஜை செய்து அகத்துக்கீரை, புல் முதலியவற்றை சாப்பிட கொடுத்து ஜலம் குடிக்க செய்து பக்தியுடன் பசுவை பதினாறு முறை பிரதட்சணம் செய்து நமஸ்கரிக்க வேண்டும். இதனால் அனைத்து தெய்வங்களின் அருளும் கிட்டும், பாபங்களும் விலகும் என்கிறது மத்ஸ்ய புராணம். கிருஷ்ண பரமாத்மா வாழ்ந்த துவாபர யுகத்திலிருந்தே இந்த கோஷ்டாஷ்டமி கொண்டாடப்பட்டுள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. கண்ணனுக்கு கோவிந்தன் என்னும் திருநாமம் கிடைத்த நாளும் இந்த கோபாஷ்டமி தான். பசுக்களை வைத்திருப்போர் கொண்டாடக்கூடிய பண்டிகை இது. அதனால் இந்த புண்ணியமான தினத்தில் கோமாதா பூஜை செய்யவும் மற்றும் கோவிந்த நாமம் ஜபிக்கவும் செய்ய வேண்டும். பசு இல்லாதவர்கள் அருகில் உள்ள ஆலயத்துக்கு சென்று அங்கிருக்கும் கோசாலைகளில் உள்ள பசுக்களை வணங்கி ஆசி பெறலாம். சர்வ மங்களம் தரும். இந்த தினத்தில் சொல்ல வேண்டிய காமதேனு காயத்ரி மந்திரம்: ஓம் சுபகாமாயை வித்மகி காம தாத்ரை ச தீமகி தன்னோ தேனு பிரச்சோதயாத். ஓம் சுபகாமாயை வித்மகி காம தாத்ரை ச தீமகி தன்னோ தேனு பிரச்சோதயாத். பசுவானவள் பரமேஸ்வரனுக்கு தாயாகவும் வசுக்களுக்கு பெண்ணாகவும் ஆதித்யர்களுக்கு சகோதரியாகவும் நாபியில் அமிர்தத்தை வைத்துக் கொண்டவளாகவும் இருக்கிறாள். பசுவை அடிக்கவோ விரட்டவோ கூடாது, பூஜிக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. தேவி பாகவதம் மற்றும் பிரம்ம வைவர்த்தம் போன்ற புராணங்கள் சுரபி உபாகியானத்தை மிக அழகாக போற்றி சொல்கிறது. பிரம்ம சிருஷ்டியில் உலகம் உய்ய முதலில் பசுவை படைத்து அதன் உடலில் பதினான்கு உலகையும் முப்பத்து முக்கோட்டி தேவர்களையும் இருக்கச் செய்தான். அதில் முதலில் வந்தவர்களான தர்மராஜரும் காலதேவனும் தான் பசுவின் முகத்தில் இருந்தனராம். மற்றவர்கள் உடலெங்கும் குடியேறினார்கள். இதில் இரண்டு பேர்கள் தாமதமாக வந்தார்கள். அவர்கள் மகாலட்சுமியும் கங்கையும். பசுவின் உடலிலோ அவர்களுக்கு இடமில்லை. லட்சுமியும் கங்கையும் பசுவை மிகவும் வேண்டினார்கள். எங்கேயாவது இருக்க ஓரிடம் கொடுத்தால் போதும் என்று கெஞ்சி கேட்டார்கள். பசுவும், தாய்மார்களே, உங்கள் மீது எனக்கு அனுதாபம் இருக்கிறது, ஆனால் இடமில்லையே, ஒன்று வேணால் செய்யுங்கள். என்னுடைய உடலிலிருந்து வரும் சாணம் கோமூத்திரம் இரண்டும் யாருக்கும் சொந்தமாகவில்லை. நீங்கள் விரும்பினால் அந்த இடத்தில் இருக்கலாம் என்று சொல்ல கங்கையும் லட்சுமியும் மிகுந்த சந்தோஷத்துடன் அந்த இடத்தில் வாசம் செய்ய ஆரம்பித்தார்கள். அதனால் இன்றைக்கும் பசுவின் பின்புறத்தில் லட்சுமியும் கங்கையும் இருப்பதாக ஐதீகம் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் பசுவின் சாணமும் கோமூத்திரமும் சகல பாபங்களையும் போக்கி லட்சுமி கட்டாட்சம் தரக்கூடியது என்கிறது சாஸ்திரம். வைகுண்டம் சத்தியலோகம் போன்றது கோலோகம் என்று ஒன்று உள்ளது. அதில் ராதிகையுடன் ஸ்ரீகிருஷ்ணன் பக்த ரட்சகனாக இருக்கிறார். அங்கு காமதேவனை படைத்து அதன் கன்றுகளை கோலோகம் முழுவதும் வைத்து கிருஷ்ணனும் ராதையும் பூஜை செய்வதாக தேவி பாகவதம் சொல்கிறது. இந்திர பூஜையை விட கோ பூஜையே மேலானது என்று ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார். கோவை லட்சுமியாக பாவித்து வேதோக்த ஸ்ரீ சுக்தத்தினால் ஓம் சுரபியை நமக என்னும் மந்திரம் சொல்லி ஆவாகனாதி தூப தீப நைவேத்தியம் முதலானவைகளுடன் ஸ்ரீ கிருஷ்ணர் பூஜை செய்ய மற்றும் பிரம்மதேவர் சரஸ்வதியுடன் இந்திரன் இந்திராணியுடன் இந்த பூஜை செய்தார்களாம். இன்று இந்த கோஸ்துதி என்னும் சுரபி ஸ்துதி சொல்ல கோ சம்பத்துள்ளவனாக தலைவனாக கீர்த்திமானாக விளங்குவார்கள். சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் ஸ்நானம் செய்த பலன் கிடைக்கும். இம்மையில் சுகம் பெறுவதோடு மறுமையில் பிரம்மலோகத்தை அடைவார்கள். அவனுக்கு மறுபடி பிறவி இல்லை என்பதாக இந்த ஸ்லோகத்தோட பலஸ்ருதி சொல்றது. நம்ம சுரபி ஸ்துதி பாராயணம் செய்யலாம்.
सुरभि स्तोत्रम्। पुरन्दर उवाच। नमो देव्यै महादेव्यै सुरभ्यै च नमो नमः। गवां बीजस्वरूपायै नमस्ते जगदम्बिके। नमो राधाप्रियायै च पद्मांशायै नमो नमः। नमः कृष्णप्रियायै च गवां मात्रे नमो नमः। कल्पवृक्षस्वरूपायै सर्वेषां सततं परं। श्रीदायै धनदायै च बुद्धिदायै नमो नमः। शुभदायै प्रसन्नायै गोप्रदायै नमो नमः। यशोदायै सौख्यदायै धर्मदायै नमो नमः। स्तोत्रस्मरणमात्रेण तुष्टा हृष्टा जगत्प्रसूः। आविर्बभूव तत्रैव ब्रह्मलोके सनातने। महेन्द्राय वरं दत्त्वा वाञ्छितं सर्वदुर्लभं। जगाम सा च गोलोकं ययुर्देवादयो गृहं। बभूव विश्वं सहसा दुग्धपूर्णं च नारद। दुग्धाद्घृतं ततो यज्ञस्ततः प्रीतिः सुरस्य च।
इदं स्तोत्रं महापुण्यं भक्तियुक्तश्च यः पठेत् स गोमान् धनवांश्चैव कीर्तिवान् पुण्यवान् भवेत्। सुस्नातः सर्वतीर्थेषु सर्वयज्ञेषु दीक्षितः इह लोके सुखं भुक्त्वा यात्यन्ते कृष्णमन्दिरं। सुचिरं निवसेत् तत्र कुरुते कृष्णसेवनं। न पुनर्भवनं तस्य ब्रह्मपुत्रो भवे भवेत्। इति श्रीब्रह्मवैवर्तपुराणे प्रकृतिखण्डे इन्द्रकृतं श्रीसुरभिस्तोत्रं समाप्तं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।
இந்த ஸ்லோகத்தை சொல்லி கோபூஜை கோபிரதட்சணம் செய்தால் சகல பாகியங்களும் கிடைக்கும். இப்போ விரத கதை பார்க்கலாம். முன்னொரு காலத்துல கௌஷிகன்ற அந்தணன் தன்னுடைய சகோதரி விஜயையோட கங்கை கரையில வசிச்சுன்னு வந்தார். ஒரு நாள் மேய்ச்சலுக்காக போன அவருடைய மாடு காணாம போறது. அதை காணும்னு சொல்லி பதறி போய் தேடின்னு போறா. அப்போ ரொம்ப தூரம் போனதுல களைச்சு போய் இந்த கௌஷிகனுக்கு தாங்க முடியாத பசி. அப்போ அந்த கங்கை கரையில சில தேவ ஸ்திரீகள்லாம் பூஜை செஞ்சுருக்கா. அவர்களை பார்த்து எனக்கு ரொம்ப பசிக்கிறது, தானம் சாப்பிட கொடுக்கணும் கேட்க, அவர்களோ இந்த பூஜையில யார் ஸ்ரத்தையா ஈடுபடுறாளோ அவர்களுக்கு தான் இந்த பூஜை பிரசாதம் தர முடியும்னு சொல்ல இவர்களும் அந்த பூஜையில பங்கெடுத்துக்கிறா. அன்று புதாஷ்டமி, அந்த பூஜையிலையும் பங்கெடுத்துக்கிறா. பூஜை முடிந்து அந்த பிரசாதத்தையும் வாங்கி கொண்டு அந்த பூஜை மகிமையையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறா. அதன் பலனாக அவர்களுடைய தொலைந்து போன அந்த எருது கிடைச்சிடுறது. அதன் பின் அந்த கௌஷிகனுடைய வாழ்வு வளம் பெற துவங்கியது. அது மட்டுமில்லாமல் அவனுடைய சகோதரி விஜய் இருக்கா இல்லையா, அவர்களுக்கும் நல்ல வாழ்வு கிடைத்து நல்ல கணவனை பெற்றாள். பின் கௌஷிகனும் அயோத்தியின் அரசனானான்னு புராணங்கள் சொல்றது. இந்த தினத்தில் பானகமும் கல்கண்டு சாதமும் செய்து அஷ்டமாதர்களான பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சண்டி மற்றும் சாமுண்டி இவர்களை வழிபடுவதால், அவற்றை நைவேத்தியம் செய்து தானம் செய்வதால் அறிவாற்றல் சிறக்கும்னு சொல்லப்படுறது. மூளை பலம் உண்டாகும், முன்னோர்களது ஆசிகள் கிட்டும். இந்த நாளில் நோட்டு, பேனா, பென்சில் போன்ற எழுது பொருள்களை தானம் செய்தால் வித்யா கட்டாட்சம் உண்டாகும். புதன் கிரகமானது புத்திக்குரிய காரகத்துவம் உடைய கிரகம். அதனால் கற்றலில் மந்தமானவர்கள், மூளைத்திறன் குறைந்தவர்கள், அதைரியசாலிகள், மந்த புத்தி உடையவர்கள், படிப்பினை கண்டு அஞ்சுபவர்கள், குழப்பமான சிந்தனாவாதிகள், தாழ்வு மனப்பான்மை உடையவர்கள் ஆகியோர் இந்த புதாஷ்டமியில் இந்த வழிபாடு செய்யலாம். இயலாதோறும் சப்த மாதரை இன்று மனதால் வணங்கி இந்த நாராயணி ஸ்துதி சொன்னாலே பலன் உண்டு. அவர்களது பிரச்சனைகளிலிருந்து நிரந்தர நிவாரணம் கிடைக்கும்னு சொல்லப்படுறது. இயன்றவர்கள் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். இந்த நன்னாளில் நாம் அனைத்து சக்திகளையும் போற்றி சொல்லும் தேவி மகாத்மியத்தில் உள்ள ஸ்ரீ நாராயணி ஸ்துதி பாராயணம் செய்யலாம். தேவர்கள் தேவியின் பண்புகளை புகழ்ந்து ஒரு ஸ்துதி பாடுகின்றன. உலகில் தீமை எழும்போதெல்லாம் ஒரு அவதாரத்தை எடுத்து அதை முறியடிப்பேன்னு அவள் அவர்களுக்கு உறுதியளிக்கிறாள். மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்துதி இது. நம்மை துஷ்ட சக்தியிலிருந்து காக்கிறது. கல்வி கலைகளில் குறிப்பாக வீணை கலையில் முன்னேற்றம் கொடுக்க வல்லது. ஸ்ரீ நாராயண ஸ்துதி சொல்வதால் ஒருவர் அபரிமிதமான திறமை, உடல் வலிமை, உடன் முடிவெடுக்கும் திறன் பெறலாம். கிரக தோஷத்தை குறைத்து நமக்கு வேண்டுவனையாவும் தரவல்லது. எதிரிகளை விரட்டி வெற்றிக்கான பாதையை தருகிறது. மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்துதி. இந்த நன்னாளில் பாராயணம் செய்து பலன் பெறுவோம். ஸ்ரீ நாராயணி ஸ்துதி.
தேவி பிரபன்னார்த்தி ஹரே பிரசீத பிரசீத மாதர்ஜகதோகிலஸ்ய பிரசீத விஸ்வேஸ்வரி பாஹி விஸ்வம் த்வமீஸ்வரி தேவி சராச்சரஸ்ய ஆதாரபூதா ஜகதஸ்த்வமேகா மகீஸ்வரூபேண யதஸ்திதாசி அபாம் ஸ்வரூபஸ்திதயா த்வயைதத் ஆப்யாயதே கிருத்ஸ்னமலங்க்ய வீர்யே. த்வம் வைஷ்ணவி சக்திரனந்தவீர்யா விஸ்வஸ்ய பீஜம் பரமாசி மாயா சம்மோகிதம் தேவி சமஸ்தமேதத் த்வம் வை பிரசன்னா புவி முக்திஹேதுः. வித்யா சமஸ்தாஸ்தவ தேவி பேதாः ஸ்த்ரியः சமஸ்தா சகலா ஜகத்சு த்வயைகயா பூரிதமம்பயைதத் கா தே ஸ்துதிஸ்தவ்ய பரா பரோக்திः. சர்வபூதா யதா தேவி புக்திமுக்திப்ரதாயினி த்வம் ஸ்துதா ஸ்துதயே கா வா பவந்து பரமோக்தயः. சர்வஸ்ய புத்திரூபேண ஜனஸ்ய ஹிருதி சம்ஸ்திதே ஸ்வர்காபவர்கதே தேவி நாராயணி நமோஸ்துதே. கலாகாஷ்டாதிரூபேண பரிணாமப்ரதாயினி விஸ்வஸ்யோபரதௌ சக்தே நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சிருஷ்டிஸ்திதிவிநாசானாம் சக்திபூதே சனாதனே குணாஸ்ரயே குணமயே நாராயணி நமோஸ்துதே. சரணாகததீனார்த்த பரித்ராணபராயணே சர்வஸ்யார்த்திஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஹம்சயுக்தவிமானஸ்தே பிரம்மாணி ரூபதாரிணி கௌஷாம்பக்ஷரிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. த்ரிசூலச்சந்திராஹிதரே மகாவிருஷபவாகினி மாஹேஸ்வரி ஸ்வரூபேண நாராயணி நமோஸ்துதே.
मयूरकुक्कुटव्रते महाशक्तिधरे नगे कौमारी रूपसंस्थाने नारायणि नमोऽस्तु ते। शङ्खचक्रगदाशार्ङ्ग गृहीतपरमायुधे प्रसीद वैष्णवी रूपे नारायणि नमोऽस्तु ते। गृहीतोग्रमहाचक्रे दंश्रोद्धृतवसुन्धरे वराहरूपिणि शिवे नारायणि नमोऽस्तु ते। नृसिंहरूपेणोग्रेण हन्तुं दैत्यान् कृतोद्यमे त्रैलोक्यत्राणसहिते नारायणि नमोऽस्तु ते। किरीटिनि महावज्र सहस्रनयनोज्ज्वले वृत्रप्राणहरे चैन्द्री नारायणि नमोऽस्तु ते। शिवदूतिस्वरूपेण हतदैत्यमहाबले घोररूपे महारावे नारायणि नमोऽस्तु ते। दंष्ट्राकरालवदने शिरोमालाविभूषणे चामुण्डे मुण्डमथने नारायणि नमोऽस्तु ते। लक्ष्मीलज्जे महाविद्ये श्रद्धे पुष्टिस्वदे ध्रुवे महारात्रि महामाये नारायणि नमोऽस्तु ते। मेधे सरस्वति वरे भूतिभाब्रवितामसि नियते त्वं प्रसीदेशे नारायणि नमोऽस्तु ते। सर्वस्वरूपे सर्वेशे सर्वशक्तिसमन्विते भयेभ्यस्त्राहिनो देवी दुर्गे देवि नमोऽस्तु ते। एतत्ते वदनं सौम्यं लोचनत्रयभूषितं पातु नः सर्वभूतेभ्यः कात्यायनि नमोऽस्तु ते। ज्वालाकरालमत्युग्रम् अशेषासुरसूदनं त्रिशूलं पातु नो भीतेर्भद्रकाली नमोऽस्तु ते। इति श्रीनारायणीस्तुति सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।
அடுத்து ashtami என்றாலே நம் நினைவுக்கு வருவது பைரவர். பைரவ வழிபாடு. அஷ்டமியில் ஸ்வர்ண பைரவரை வணங்கி ஸ்வர்ண பைரவ அஷ்டகம் சொல்வதால் வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்களை பெறலாம். பைரவர்களில் செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவர் ஸ்வர்ண பைரவர். கிட்டத்தட்ட குபேரருக்கு இணையானவர் இந்த ஸ்வர்ண பைரவர். ஸ்வர்ண பைரவ வழிபாடு அளவில்லா நன்மைகளை தரவல்லது. இந்த ஸ்வர்ண பைரவ அஷ்டகம் தன செழிப்பை தரக்கூடியது. இதை சொல்வதால் தடையில்லாத பணவரவு உங்களுக்கு வரும், பணக்குறை ஏற்படவே செய்யாதுன்னு சொல்லப்படுறது. நாம இப்போ ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். செல்வம் கொழிக்கச் செய்யும் சொர்ணாகர்ஷண பைரவர் அஷ்டகம் தமிழில்.
ஸ்வர்ணாகர்ஷண பைரவாஷ்டகம். தானம் தரும் பைரவன் தளிரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்து விடும்.
மனம் திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும். சினம் தவிர் தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே. தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். வாழ்வினில் வளம் தர வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான். தாழ்வுகள் தீர்ந்திட தளர்வுகள் மறைந்திட தானென வந்திடுவான். காழ்ப்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். முழு நிலவதனில் முறையோடு பூஜைகள் முடித்திட அருளிடுவான். உழுதவன் விதைப்பான் உடைமைகள் காப்பான் உயர்வுறச் செய்திடுவான். முழுமலர் தாமரை மாலையை ஜெபித்து முடியினில் சூடிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். நான் மறை ஓதுவார் நடுவினில் இருப்பான் நான் முகன் நான் என்பான். தேனினில் பழத்தை சேர்த்தவன் ருசிப்பான் தேவைகள் நிறைத்திடுவான். வான்மழை எனவே வளங்களை பொழிவான் வாழ்த்திட வாழ்த்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரணன் நான் என்பான். நாதங்கள் ஒலிக்கும் நால்வகை மணிகளை நானெனில் பூட்டிடுவான். காதங்கள் கடந்து கட்டிடும் மாயம் யாவையும் போக்கிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பொழில்களில் மணப்பான் பூசைகள் ஏற்பான் பொன்குடம் ஏந்திடுவான். கழல்களில் தண்டை கைகளில் மணியணி கனகன இருந்திடுவான். நிழல் தரும் கற்பகம் நினைத்திட பொழிந்திடும் நின்மலன் நான் என்பான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். சதுர்முகன் ஆணவ தலையினை கொய்தான் சத்தோடு சித்தானான். புதரினில் பாம்பை தலையினில் வைத்தான் புண்ணியம் செய்யென்றான். பதரினை குவித்து செம்பினை எரித்தான் பசும்பொன் இதுவென்றான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஜெய ஜெய வடுகநாதனை சரணம் வந்தருள் செய்திடுவாய். ஜெய ஜெய க்ஷேத்திர பாலனை சரணம் ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய வைரவ ஜெகம் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஜெய ஜெய வடுகநாதனை சரணம் வந்தருள் செய்திடுவாய். ஜெய ஜெய க்ஷேத்திர பாலனை சரணம் ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய வைரவாசகம் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.